எப்படியோ அந்த ஊருக்குள்ள ஒரு குரூப் ரெடி பண்ணிட்டாங்க. சங்கிகள் வந்து ஒரு குரூப் ரெடி பண்ணிருக்காங்க. அதுவும் பெண்களை வச்சு போராட்டம் பண்ணுற மாதிரி. அப்புறம் அங்கே ஒரு அவதூறு பரப்புறதுக்குன்னே ஒரு நியூஸ் சேனல் சுற்றிட்டு இருக்கு. அதில் ஒரு அக்கா சொல்கிறாங்க, அதாவது இப்போ போன தடவை தீபம் ஏற்றும் போது திருப்பரங்குன்ற தீபத்தில் மேலே ஏற்றணும் அப்படின்னு சொல்லும்போது நூற்றி நாற்பத்தி நாலு தடை போட்டு உத்தரவிட்டு அடை அடைச்சி வச்சிருந்தீங்க, எங்களை எதுவும் கும்பிட விடல சாமியை. ஆனால் இப்போ மட்டும் அந்த சந்தன கூடுக்கு மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுப்பீங்க, அவங்கள ஏன் கும்பிட விடுறீங்க, இதுக்கும் தடை போடுங்க. அதாவது அவங்க வழக்கம் போல் ஏற்றுற இடத்த விட்டுட்டு புதுசாக Dargah வுக்கு முன்னாடி ஏற்றணும் அப்படின்னு சொன்னதும் சந்தனக்கூடு வழக்கம் போல் காலகாலமாக ஏற்றுற இடத்துல ஏற்றுறதும் ஒன்றா. அந்த மேலே வீடியோ பாருங்க, அங்கே ஒருத்தர் பாய் வந்து பிரசாதத்தை எல்லா மக்களுக்கும் கொடுத்துருக்காரு, நம்ம பொதுமக்களும் வாங்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் சொல்லியிருப்பாரு, நாங்கள் எல்லாருமே ஒன்றா தான் இருக்கோம்.
நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லா பேருமே வந்து இந்த கொடியை கையெடுத்து கும்பிட்றதும் நம்ம ஊர் மக்கள் எப்பவுமே நன்றாக இருக்கணும்னு நம்மளுடைய இது. இன்னும் காலங்காலமாக இதோட இந்த ஒற்றுமையாக தான் இருக்காங்க இத்தனை வருஷமா. இனிமேல் ஒற்றுமையாக தான் இருக்கும். திருப்பூர் நீங்களே எடுத்துருப்பீங்க நிறைய பேர்த்த. வருங்காலத்தில் அனைத்து இளைஞர்களும் சரி எல்லாம் ஒற்றுமையாக திருப்பூர்றதுக்கு காலங்காலமாக எங்கெங்க எல்லா விஷயம் நடக்குதோ அந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக நடந்துருக்கு.
இது காலங்காலமாக எங்கள் பாட்டி முப்பாட்ட காலத்துல இருந்து நடக்குது. அவர் வந்து பழமை வாய்ந்த இது வந்து எட்நூத்தி ஐம்பது.